வேலும் மயிலும் துணை. வேல்மாறல் எனும் மகா மந்திரத்தை சொல்வதனால் சகல சௌபாக்கியங்களும் கைகூடும், சத்ரு பயமும் தீவினையும் நீங்கும், தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்கும். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல்.
Thiruthaniyil Uthitharulum ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் mayil நடத்த குகன் வேலே. Thiruthaniyil Uthitharulum ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் mayil நடத்த குகன் வேலே. Thiruthaniyil Uthitharulum ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் mayil நடத்த குகன் வேலே. Thiruthaniyil Uthitharulum ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் mayil நடத்த குகன் வேலே. Thiruthaniyil Uthitharulum ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் mayil நடத்த குகன் வேலே. Thiruthaniyil Uthitharulum ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் mayil நடத்த குகன் வேலே. Thiruthaniyil Uthitharulum ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் mayil நடத்த குகன் வேலே. Thiruthaniyil Uthitharulum ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் mayil நடத்த குகன் வேலே. Thiruthaniyil Uthitharulum ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் mayil நடத்த குகன் வேலே. Thiruthaniyil Uthitharulum ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் mayil நடத்த குகன் வேலே. Thiruthaniyil Uthitharulum ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் mayil நடத்த குகன் வேலே. Thiruthaniyil Uthitharulum ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் mayil நடத்த குகன் வேலே. Thiruthaniyil Uthitharulum ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் mayil நடத்த குகன் வேலே. Thiruthaniyil Uthitharulum ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் mayil நடத்த குகன் வேலே. Thiruthaniyil Uthitharulum ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் mayil நடத்த குகன் வேலே. Thiruthaniyil Uthitharulum ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் mayil நடத்த குகன் வேலே. Thiruthaniyil Uthitharulum ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் mayil நடத்த குகன் வேலே. Thiruthaniyil Uthitharulum ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் mayil நடத்த குகன் வேலே. Thiruthaniyil Uthitharulum ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் mayil நடத்த குகன் வேலே.
Thiruthaniyil Uthitharulum ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் mayil நடத்த குகன் வேலே. Thiruthaniyil Uthitharulum ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் mayil நடத்த குகன் வேலே.
வேலும் மயிலும் துணை. வேல்மாறல் எனும் மகா மந்திரத்தை சொல்வதனால் சகல சௌபாக்கியங்களும் கைகூடும், சத்ரு பயமும் தீவினையும் நீங்கும், தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்கும். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல்.